நீ என்ன அடி உத, அதை நான் தாங்கிக்கிறேன். ஆனால் உங்கள் அம்மா என்ன அடிக்கக்கூடாது, அவங்க அடிக்க மாட்டாங்க உதைக்க மாட்டாங்கன்னு சொல்லி நீ சொன்னால் நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோகிணியை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. நாளைக்கு எபிசோடில் ரோகிணி விஜயா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பணக்கார மருமகன் சொல்லி கட்டி வச்சுட்டு அவங்க தாங்கு தாங்குன்னு ரோகிணியை தாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது இல்லைன்னு தெரிஞ்ச உடனே விஜயாவால் அதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அதுவும் இல்லாமல் மீனாவை அவங்க ரொம்ப கேவலமாக நடத்துனாங்க. ஆனால் இப்போ மீனா முன்னாடி இப்போ நமக்கே இவ்வளவு கேவலம் வந்து சேர்ந்துருச்சே அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு ரோகிணியை போட்டு அடிக்கிறாங்க. ரோகிணி ஏற்கனவே என்னை அவங்க அம்மா அடிக்கக்கூடாது, நீ வேணா என்னை அடி அப்படின்னு அவங்க கண்டிஷன் போட்டிருந்ததுனால மனோஜுக்கு இப்போ கோபம் வந்துடுது. விஜயா ரோகிணியை அடிக்கிறதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக அம்மா நீ அவளை அடிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நான் அடிக்கக்கூடாது, உனக்கு என்ன அவ்வளவு கொழுப்பா அப்படின்னு திருப்பி விஜயா கேட்கவும், எனக்கு இந்த விஷயம் எல்லாமே ஏற்கனவே தெரியும் அப்படின்னு ஒரு பகீர்னு ஒரு தகவலை போட்டு உடைக்கிறாரு. என்ன இது எல்லாமே இவனுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு அங்கே இருக்கிற முத்து, அண்ணாமலை, விஜயா எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இவ்வளோ விஷயத்தையும் இவன் வச்சுக்கிட்டு இத்தனை நாள் சொல்லாமல் இப்படி பண்ணிட்டு இருந்தானே அப்படின்னு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாட்டிக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்தை இவன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்கானே அப்படின்னு அண்ணாமலையும் அதிர்ச்சி ஆயிடுறாரு. ரோகிணி பற்றிய ரகசியமெல்லாம் ஏற்கனவே மனோஜுக்கு தெரியுமா, எப்படி தெரியும், ஏன் அவர் மறைச்சி வச்சுட்டு இருந்தாரு, இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.